virudhunagar மாவட்டம் சாத்தூரில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நூற்றி இருபத்தி ஆறாவது பிறந்த தின விழா கொண்டாடப்பட்டது. virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள முக்குராந்தல் பகுதியில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நூற்றி இருபத்தி ஆறாவது பிறந்த தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் Sattur M L A M S R Rajavarman கலந்து கொண்டு முக்குராந்தல் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் சேது ராமானுஜம், முன்னாள் நகர செயலாளர் வாசன், ஒன்றிய கவுன்சிலர் கவிதா கருப்பசாமி, மாரியம்மாள், அதிமுக கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
மணினா.